தென்காசி பக்கத்துல ஒரு அழகான பசுமையான கிராமம் வள்ளியூர். அங்க ஒரு சின்ன குடும்பம். அப்பா முருகன், நல்ல மனசு கொண்ட விவசாயி. அம்மா வள்ளி, பாசத்துக்கே உருவம். அவரோட பையன் மயில் வீரன், கலாட்டா பையன். அவரோட தங்கச்சி நம்ம கதையின் நாயகி வேல்விழி. வேல்விழி புத்திசாலி, நல்ல மனசு, அப்பா அம்மா சொல்றத கேக்குறவ. ஆனா அவளுக்கு ஒரு ஆசை, என் கிராமம் அழகா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா வாழணும். ஒரு நாள் மழை கொஞ்சம் கூட வராம இருந்தது. பாசனக் குளம் வறந்து போச்சு. கிராமத்துல எல்லாரும் சோர்ந்து போயிட்டாங்க. அப்பா சொன்னார், நாம இன்னும் சில நாள்ல தண்ணீர் இல்லாம விவசாயம் முடியாதுப்பா. வேல்விழி சும்மா இல்ல, அவ கண்ல தீப்பொறி. அப்பா, நம்ம குளத்துல தண்ணீர் வராம போனதுக்காக நாம கைவிடக்கூடாது, நாம புது வழி தேடலாம். அப்பா சிரிச்சார். புது வழியா? நீ என்ன செய்ய போற? வேல்விழி அந்த இரவு முழுக்க வரைய வரைபடங்களையும் தாத்தா சொல்லி வச்ச பழைய கதைகளையும் பார்த்தா. அதில் ஒரு குறிப்பு, பழைய மலை வழியா ஓடிய சின்ன ஆறு காலத்தோட மூடப்பட்டு போச்சு. வேல்விழி, மயில்வீரன் இன்னும் சில நண்பர்கள் சேர்ந்து அந்த மலைப்பாதையே கிளம்புனாங்க. அங்க மண், மரம், கொடிகள்லாம் மூடியிருக்கிற ஒரு சின்ன ஆறு. வேல்விழி சொன்னா, இதுதான் நம்ம கிராமத்தோட உயிர், இத திறந்தா தண்ணீர் திரும்பும். அவங்க கைகளாலே கரங்களாலே அந்த பாதைய சுத்தம் பண்ண ஆரம்பிச்சாங்க. கிராமத்துல எல்லாரும் பார்த்துட்டு இவ செய்யறது சாத்தியமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வேல்விழி உறுதியா இருந்தா. அவங்க உழைப்பால ஒரு நாள் மழை பெய்ந்தது. அந்த பழைய ஆறு மீண்டும் ஓட ஆரம்பிச்சது. தண்ணீர் குளத்துக்குள் பாய்ந்தது. அந்த நேரம் கிராமமெங்கும் ஒரு ஆரவாரம். வேல்விழி தண்ணீர் கொண்டு வந்தா, நம்ம கிராமத்தை காப்பாத்திட்டா. அப்பா கண் கலங்கி பேசினார். என் பொண்ணுதான் நம்ம எல்லாரோட பெருமை. அம்மா அவளை தழுவிக்கிட்டாங்க. மயில்வீரன் குதிச்சு, நம்ம தங்கை சூப்பர் ஹீரோயின் என்று கூவினான். வேல்விழி சிரிச்சா. இது என் வெற்றி அல்ல, இது நம்ம எல்லாரோட வெற்றி. நம்ம கிராமம்தான் நம்ம உயிர். மாலை நேரத்தில் குளத்தருகே சூரியன் மறையும் பொழுது தண்ணீரில் வேல்விழி முகம் ஒளி கொடுக்குது. அந்த ஒளி நம்பிக்கையோட ஒளி. ஒரு பெண் தன்னம்பிக்கையோட நிற்பா, அவள் கிராமத்தையும் உலகத்தையும் காப்பாற்ற முடியும்.